ஆத்மா வணக்கம் ஐயா சொல்லுமா நம்ம மலேசிய திருநாட்டுக்கு நீங்கள் வந்ததில் மலேசிய திருநாட்டுக்கு நீங்கள் வந்ததில் கோடான கோடி நமஸ்காரம் நமஸ்காரம்மா உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஐயா ஒரே ஒரு கேள்விதான் இப்போ நம்ம குடும்பத்தில் நம்ம தாய் தந்தையோ இல்லை நம்ம கணவரோ நம்ம பிள்ளைங்களோ யாராவது இறந்துட்டா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அது செய்யக்கூடாது கோயிலுக்கு போகக்கூடாது இல் கடல் தாண்டக்கூடாதுன்னா சொல்கிறாங்க இதெல்லாம் அறியாமையில் ஆதியில் சொல்லி வச்சது நீங்கள் நல்லா யோசனை பண்ணிங்கன்னா தெரியும் உண்மை அதெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு மனுஷனுக்கு பக்குவம் இல்லாத போயிடுச்சு பக்குவம் இல்லாத வாழ்ந்துட்டீங்க அதனால் இந்த மாதிரி செயலெல்லாம் இருக்கிறீங்க ஒரு சாவு நடந்த உடனே என்ன பண்ணுறீங்க வில கொளுத்துறீங்க ஆமாம் இல்லை ஆமாம் ஓதுவாத்தி கொளுத்துறீங்க ஆமாம் கற்பரம் கொளுத்துறீங்க இதெல்லாம் செத்து போன போனத்துக்கு செய்திங்களா உயிருக்கு செய்திங்கள்ல தீட்டு இருக்கும்போது இந்த விளக்க கொளுத்திடலாமா நீங்கள் தீட்டு இருக்கும்போது கற்பழம் கொளுத்துடலம்மா தீட்டு இருக்கும்போது ஊதுவத்தி கொளுத்துடலம்மா அந்த தீட்டு போனத்தனுடைய காலில் ஊந்து கும்பிட்லம்மா இதையெல்லாம் பண்ணிட்டு அந்த தீட்டு எடுத்து போய் பொச்சு போட்டு நான் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னா இது மூடத்தனமா இல்லையா இதை தான் சொல்கிறது மூடத்தனம்ன்றது அதில் இருந்தால் தெய்வம் வெளியே போச்சு போன தெய்வத்துக்கு வண்டி வழிபட்டிங்க அந்த தெய்வம் இறைவன் என்று கோவிலில் இருக்கிறான் கோவிலுக்கு போகிறதுல என்ன இருக்குது ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் இறைவன் வாழறான் அந்த இறைவன் வாழற வரைக்கும் தான் மனிதன் இங்கே நடமாட்டோம் அந்த இறைவன் அவனை விட்டு வெளியே போனால் இவனுக்கு பேர் போனோன்னு ஆயிடும் அப்படிப்பட்ட இறைவனை வழிபாடுறது கோவிலுக்கு போகிறதுல என்ன தீட்டு இருக்கு தீட்டுன்றது உடல் அதை பொச்சாச்சு அதுக்கப்புறம் எங்க தீட்டுக்குது மறுநாளே போகலாம் கோவிலுக்கு தப்பு இல்லை உலகம் அதைத்தாலே பேசுது ஆனால் உலகம் சொல்றது நீயே எடுத்துக்கண்ணே உனக்குன்னு ஒரு வழியை வகுத்துக்கோ உலகத்துக்கு உண்மை தெரியாத இருக்கும் உனக்கு உண்மை தெரிஞ்சுன்னா நீ உண்மையான பாதையில் போ நீ ஏன் இன்னொத்திர பார்க்குற இன்னொத்த பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை தேவையில்லையே உனக்கு நீ போகிறப்போ உலகம் போகிற மாதிரி போகலான்ட்டு வள்ளுவர் சொல்றாரு வளத்தலம் மழித்தலும் வேண்டாம் உலகம் பழித்தது அழித்து விடுன்னு உலகம் என்ன சொல்கிறா கும்பலில் கூட்டிப்போ அந்த பழுச்சின்னு போ நீ தனியாக போனால் உன்னை கூப்பிட்டு கொட்டுவாங்கன்னு அந்த மாதிரி போயிடுங்கோ இல்லை உலகத்தை எதிர்த்து உனக்கு சரி வழின்னா அதில் போ எல்ல தாயத்தாப்பும் இருக்கும்போது காலில் கொஞ்சம் கும்பிட்டுறீங்க அப்பா உன்னை மாதிரி அப்பனே இல்லை ஏன்னா கோடிக்கணக்கில் எனக்கு செலவு பண்ணிட்டேன் அம்மா உன்ன மாதிரி அம்மாவே இல்லை எனக்கு யாருமே இந்த மாதிரி சோறு போடலன்ட்டு ஆனால் செத்த உடனே நாய் இருக்கிற மாதிரி இந்த ஊருக்கு வெளியே போகிறீங்களே என்ன நியாயம் அது அப்போ தீட்டு வந்துச்சே உயிராக இருக்கும்போது தீட்டு இல்லையா இதெல்லாம் அறியாமல் இதெல்லாம் மூடத்தானு இதை தான் நான் இல்லை முட்டால் தானும்னு சொல்லி நின்றுக்கிறேன் செத்த மறுநாளே கோவிலுக்கு போகலாம் ஒன்றும் தப்பு இல்லை தெய்வத்தை வழிபாட்டில் என்ன தப்புக்குது உள்ளே வாழ்ந்ததும் தெய்வந்தான் மனிதனுக்குள்ளே அதில் என்ன தவறு இருக்குது அதனால் அது ஏகிடு அதுதான் ஐயா கேட்கறது ரொம்ப நன்றி ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் நான் விக்னேஷ்வரி பர்த்து கேஃப்லேருந்து வரேன் விக்னேஸ்வரி பர்த் கேஃப்லேருந்து வரேன் சரி ஐயா எனக்கு ஒரு ஒரே ஒரு கேள்வி நான் ஒன்று கேட்கணும் ரொம்ப குழப்பமான சூ சூழ்நிலையில் இருக்கும் போது எப்படி வந்து புத்திக்கும் மனசுக்கும் ஒரே நிலைப்படுத்தி நம்ம ஒரு முடிவு எடுக்கிறது நீ ஒரு நிலையை படுத்த முடியாது ஒருநிலை படுத்திட்டான்னா கடவுளாயிடுவேன் குழப்பங்கள் இருந்தால் தான் மனுஷனாக இருப்பான் குழப்பத்திலேயே வாழறவங்க தான் மனுஷன் குழப்பம் இல்லைன்னா நீ கடவுளாயிடுவேன் மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா மனுஷன் குழப்பத்திலேயே வாழ்வான் குழப்பம் இல்லாத வாழ்வான் ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் அவன் குழப்பத்தில் தான் வாழ்ந்தவனும் உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா அவன் குழப்பத்துலேருந்து விடுபட்டு வாழ்வான் மகான்கள் வந்து இதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சு வாழுவேன் அதனால் அவனுக்கு குழப்பம் இல்லை மனுஷனுக்கு எது உண்மைன்னு தெரியாது அதனால் குழப்பத்தில் தான் வாழ்வான் ஆனால் அந்த மாதிரி குழப்பத்திலேருந்து விடுபடணும் அந்த நேரம் அமைதியாக கண்ணை மூடின்னு உட்காந்துடணும் அப்படி அமைதியாக இருக்கும் போது எண்ணங்கள் ரொம்ப அலைமூறுத்து வரும் அதை கட்டுப்படுத்தணும் நினைக்கக்கூடாது அது அப்படியே கட்டுப்படுத்தவே முடியாது அதை அது பாட்டுக்கு வந்துடும் அது வந்துட்டு போயிடும் உனக்கு

அதுதான் ஊரில் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கினா இப்படி தான் குழப்பந்தான் வரும் உனக்கு இப்படிதான் ஸ்பீச்செலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அடாமல் இவன் அவர் பேசுறது இவர் பேசுறது அவங்க சொன்னது இவங்க சொன்னது மொத்தத்தையும் சேர்த்துக்கினா குழப்பந்தான் வரும் இதுதான் சொன்னேன் அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் என்ன வித்தியாசம்னா மற்றவன் சொல்கிறதெல்லாம் எடுக்க மாட்டேன் இவனுக்கு எதுவும் முடிவாக எடுப்பான் அப்போ குழப்பம் இருக்காது இது எல்லாத்தையும் சேர்த்துக்கினா குழப்பம் தான் வரும் மனசுன்ற பொருள் கூட சித்தம் புத்தி அகங்காரம் மனம் நாலு பொருள் சேர்ந்து தான் வேலை செய்யுது இதில் மனசு தான் ஒரு பெரிய குரு மீதி மூணு பேரும் அடியாட்கள் தான் இந்த அடியாட்களில் என்ன சொல்லுது அதை போடுறாங்கள்ல அந்த மாதிரி நிறைய பணம் எடுத்த போடுறாங்க அது இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சித்தம் சொல்து இதெல்லாம் வேணாம் அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படாத ஆபத்து வரும் அப்படின்னு சித்தம் சொல்து அகங்காரம் சொல்து நீ எத்தினு வரியா இல்லை நான் போய் எத்தினு வந்துட்டா அப்படின்னு அகங்காரம் போய் பிடிங்கின்னு வந்துடுது அப்போது புத்தி சொல்லுது அறிவு ஐடியா சொல்லுது சித்தம் சொல்லுது நல்ல அறிவை சொல்லுது வானா இதெல்லாம் வம்பு வரும் அகங்காரம் என்ன பண்ணுது நான் செய்கிறேன்னு போய் செய்து ஆசை செய்து போட்டு உதயம் பருந்து தப்புச்சிக்கணும் ஓடியாது அதே நேரத்தில் அகங்காரம் என்ன பண்ணுது இன்னொருத்தருக்கு நல்லதை செய்யலாம் அப்படின்ட்டு புத்தி சொல்கிறது நமக்கு எதுக்கு அந்த வம்பு அப்படின்ட்டு இல்லை இல்லை அது செய்த ஆகணும் நல்லதையும் செய்யும் அப்போ அகங்காரத்தினுடைய நிலை இருநிலை நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும் தீமை செய்யும்போது தீமைக்கேற்ற பலன் அது அனுபவிக்கும் அகங்காரம் செய்யும் போது அது நல்லது செய்யும்போது அதுக்கேற்ற பலனையும் அனுபவிக்கும் ஆனால் இதில் எதுவும் மனம் சம்மந்தப்படலை இது மூணு சேர்ந்து தான் செய்தது ஆனால் இந்த மூணனுடைய செயல்பாடுனுடைய அடிப்படை மனம் இருக்கத்தால் தான் இருக்குது அதனால்தான் ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறோம் அகங்காரத்தை அழிச்சிடணும் அகங்காரம் ஆயிடுச்சுன்னா புத்திக்கும் அறி சித்தத்துக்கும் வேலை இல்லைங்க அப்போ மனம் இங்கே இருக்காது ஏன்னா அடியாட்கள் மாதிரி மூணு பேரும் மனம் எந்த வேலைக்கும் போகிறது இல்லை இது சொல்லுது அவங்க மூணு பேர் செய்கிறாங்க ஆனால் சுமை யாருக்கு ஒரு பேர் யாருக்கு மனசுக்கு அப்போது இந்த மூணு பேரை கொன்னுடுன்றோம் இந்த மூணு பேர் சித்தம் புத்தி அகங்காரம் இந்த மூணு பேரை கொன்னுட்டீங்கன்னா மனத்துக்கு அங்கே வேலை இல்லை ஏன்னா அவ்வளோ தவறுகளை செய்துட்டுக்குது அது அடிப்பட்டு சாவணும் அதுக்கு தெரியும் அப்போ அது என்ன பண்ண ஊரை விட்டு கிளம்பிடும் அது எங்கேருந்து பிறந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும் அது இங்கே செயல் இருக்காது இருந்து பிறந்தது மனம் ஆன்மாவோடு போய் சேரும்போது இங்கே செயல் இல்லை அப்போ குழப்பம் இல்லை இப்போ இதை செய்யணும்னாக்கா நீ தொழில் செய்ய முடியாது இதை செய்யணுன்னா நீ குடும்பம் நடத்த முடியாது இதை செய்யணுன்னா உன் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியாது அப்போ இந்த குழப்பங்கள்லாம் இருந்தால் தான் இந்த செயலெல்லாம் ஒன்றால் செய்ய முடியும் அதனால் குழப்பத்தில் வாழும் அஞ்ஞானி குழப்பத்தை விட்டு நீங்கி வாழணும் மெஞ்ஞானி அப்புறம் ஒன்றுன்னு கேள்வி குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியமா குல எது குலதெய்வம் அதுனால் குலப்பண்ணின்னுக்குதா இல்லை உங்கள் குலத்தை காப்பாற்றுதா குல குலமா கும்பிட்டு வந்த அது எப்படிம்மா இது எப்படி கும்பிடாட்டி சாமி கூட்டமாக எல்லாரும் செத்து போகிறேன்னு அப்போ குல தெய்வத்தை கும்பிட்டுலாம் எந்த தெய்வத்தையும் கும்பிடாதவனும் செத்து போடுறான் அப்போ எது தான் தன்னை காப்பாற்றுது எந்த தெய்வமும் இல்லைன்றவனும் நூறு வயசு வரைக்கும் இருக்கிறான் தெய்வம் இருக்குதுன்றவன வரைக்கும் நூறு வயசு இப்போ எது அவனை காப்பாத்துச்சு தமிழ்நாட்டில் நூறு வயசு தொண்ணூற்றி எட்டு வயசு வரைக்கும் கலைஞர் வாழ்ந்தார் கடவுளே இல்லைன்னாரு ராஜாஜி கடவுள் இருக்குதுன்னார் நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தார் இவங்க ரெண்டு பேரும் எது காப்பாற்றுச்சு கடவுளா குலதெய்வம்மா சாப்பாடும்மா சாப்பாடு காப்பாத்துச்சு அதுதான் தெய்வம் ஒரு குளத்துக்கு சோறு பசி இல்லாத இருந்தால் அதுதான் குல தெய்வம் வேறு தெய்வம்லாம் சும்மா கற்பனை தெய்வம்தான் குலதெய்வம்ன்றது யார் யாரோ மூதாதியார் செத்து போயிட்டாங்க அவங்கள குலதெய்வம் அவங்க இருக்கிறாங்களே அங்கே பிறந்து வளர்ந்துட்டு எங்கே வாழ்ந்துன்னுக்குறாங்க இது முன்னோருங்க இந்த வழிபாடுகளை வச்சது காரணம் என்னென்னா உழைப்பு கிடையாது உழைப்பு ஜாஸ்தி அப்போது ஓய்வு கிடையாது இந்த ஓய்வு மனுஷனுக்கு இல்லாத ஓயாமல் உழைக்கிறான் அப்போ இவனுக்கு ஏதாவது ஒரு வழிகளை வகுத்தாதான் இந்த நாள்கள்லாம் ஓய்வு எடுப்பான் அவன் குழந்தைகுட்டியோடு இருப்பான் அவன் கணவன் மனைவியோடு இருப்பான் அவன் தாய் தந்தையோடு இருப்பான் அப்படின்னு இதையெல்லாம் வகுத்தான் ஆனால் இப்போ வேலையே கிடையாது இப்போ போய் எங்கள் குல தெய்வம் கும்பிட்டுங்கிறது கோத்த தெய்வம் கும்பிட்டுங்கிறது சொல்லு ஒரு தெய்வ வழிபாடு அது வரலாம் ரொம்ப அழகாக சொல் சிறு தெய்வ வழிபாடு கூடாது ஒரு தெய்வ வழிபாடே உண்மைன்னு ஒரு இயற்கையில் இருக்கிறது ஒரே ஒரு தெய்வம் உலகத்தில் அது சிவம் சிவம் என்ன என்ன ஏதோ ஏவூட்டு தெய்வம் ஊட்டு தெய்வம்லாம் கிடையாது அது ஒரு பேர் ஒளி ஒளியும் ஓசையமாகுது ஓசைன்றது ஆணாக இருக்குது ஒலின்றது பெண்ணாகுது இதுதான் சக்தி சிவம் சிவம்ன்றோம் அதே ஒளியும் ஓசையுமாக சேர்ந்த இந்த உடலில் உயிரும் உடலுமா இருக்குது இதுவும் ரெண்டாக தாங்குது ரெண்டாக இருந்தால் தான் ஏக்கம் ஒன்றா இருந்தால் ஏக்கம் இல்லைமா ஓ கடைசியாக ஒரு கேள்வி நாங்கள் பொம்பளைங்க கீ கோயிலுக்கு போகிறப்ப கீழே உளுந்து கும்பிடலாமா கோயிலில் அது தலை தரையில் பட படலாம் ஆமாம் கண்டிப்பாக கும்பிடணும் ஏன்னா கும்பிட்றது நிறைய பேர் நான் பல முறை சொல்கிறேன் நீட்டாக படுக்காதீங்க வந்து அப்படி கும்பிடக்கூடாது புட்டம் மேலே இருக்கணும் தலை தரையில் இருக்கணும் அப்படி தான் வழி தெய்வம் வழிபாடு பண்ணணும் நேராக போய் பட்டு நான் சாஸ்தாங்கமாக ஊந்தோன்னா ஒரு பயணம் கிடையாதுன்னு அது ஏன் அப்படி கும்பட சொல்கிறோம் அப்படின்னா விந்து சக்தின்ற விந்து இடுப்பு லகுது என்ற ஓசை ஆன்மா தலையில் லகுது இது ரெண்டும் சேரணும் இது நூற்றல் பேஸ் மாதிரி இது சிவம் வந்து பேஸ் மாதிரி சக்தி வந்து நூற்றல் மாதிரி இது ரெண்டும் சேரும் போது தான் மனித நிலை ஒழுங்காக இருக்கும் அதனால் இப்படி சாஞ்சி கும்பிடும்போது இது ரெண்டும் சந்திக்கும் நிம்மறும்போது அது பிரியும் அப்போ மனிதன் நல்ல அறிவோடு வாழ்வான் அதனால் அப்படி கும்பிட வச்சது அதை விட்டு போட்டு நீ போய் இந்த நேராக சாமியாண்டை நான் பத்துக்குண்ணே நான் பட்டு தூங்கத்துக்கு போனேன் அது தெரியாமல் அது மாதிரி பழக்கம் பண்ணிட்டாங்க இங்கே கூட நேராக வந்து பற்றுப்பாங்க காலாண்டை ஐயோ இது என்ன கொடுமடானு நினச்சிக்கிது நான்

நினைவுகள் உன் தாய் தாப்புன்னு நீ போது என் பொண்ணு நல்லா இருக்கணும் இந்த ஊர்லேயே என் தான் பணக்காட்சியாக இருக்கணும் இந்த ஊர்லேயே என் தான் நிம்மதியாக இருக்கணும்னு தாய் தாப்பும் வாழ்த்துவாங்க அப்போ இருப்ப நீ ஏங்கிட்ட என் காலில் ஊந்தினா உலகத்தோட கும்பலில் கோயந்தாக போடும் அதனால் என் காலில் ஒருத்தோட உங்கள் அப்பா அம்மா காலில் வந்து கும்பிடுவோம்